நம்ம கௌதம் இப்போ எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இந்த பைரவியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சுறாங்க. அதே சமயம் இனிமேலும் அந்த வீட்டுக்கு என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அங்கேருந்தே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இலக்கியாவுக்கு இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி மேலே கொஞ்சம் கூட வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்க அதாவது நம்ம கௌதம் நினைக்கிற அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. இதில் வேற என்னமோ நடந்திருக்கு, பைரவி இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க, ஏன்னா பைரவி கௌதம் மேலே அந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு முதல்ல கௌதம வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணி நம்ம கௌதம் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் என்ன வேணாலும் முடிவு பண்ணிக்கோங்க, வீட்டுக்கு முதல்ல போய் ஜானகி அத்தை கிட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் ஜானகி அத்தை கிட்ட சொல்லிட்டே நம்ம கிளம்பி போவோம், எதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நம்ம ஜானகி கிட்ட இங்கே நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொன்னதுக்கு அப்புறமா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவப்படுறாங்க. பைரவியா அப்படி பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஆத்திரப்படுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம முதல்ல வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், வீட்டில இருந்து அதுக்கப்புறம் கிளம்புறதுனா கூட கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க இல்லையா. அடுத்ததான் அங்கே போனதுக்கு அப்புறமா நம்ம ஜானகி கிட்ட, அதாவது நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே என் மேலே பாசம் வச்சிருக்கீங்களா, இல்லை பைரவி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா என் மேலே வந்து இப்போ கோவமா இருக்காங்க, என்னை இந்த வீட்டை விட்டு விரட்டணும், என்னை கொல்லணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே வந்து கேட்டுறாங்க. ஏன்னா என்னால் யாரையுமே நம்ப முடியல, இத்தனை வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்னை மகன் மாதிரி பார்க்குறாங்க, மகன் மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னையே கொல்றதுக்கு அவங்க திட்டம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற உண்மை எல்லாத்தையுமே புரிய வச்சு இப்போ ஜானகி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாகவே கேட்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி இந்த வீட்டில் என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது, இந்த வீடு என் பேரில் தான் இருக்கு, ஆனால் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேருக்கு நாங்கள் எழுதி வச்சுட்டு இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜானகிக்கு என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. இங்கே பாருப்பா கௌதம், இந்த அதாவது இங்கே இருக்கிற சொத்து இன்னும் மற்றது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையே கிடையாது, எங்களுக்கு தேவை நீ மட்டும்தான். நான் பைரவியை பற்றி நான் என்னென்னமோ நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் பைரவி இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பைரவி வந்துட்டு இப்போ உன்னை கொல்றதுக்கு பார்த்தா அப்படின்னும் போது அவளுக்கும் எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. அதே மாதிரி இந்த சொத்து பத்து எல்லாமே அவ வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு வச்சதா இருந்தாலுமே கூட எதுவுமே வந்து எங்களுக்கு தேவையே கிடையாது, எங்களுக்கு தேவையானது நீ மட்டும்தான் கௌதம், நீயும் இலக்கியாவும் இருந்தாலே போதும், நீங்க மட்டும் இந்த வீட்டை விட்டு போகணுன்ற அவசியம் கிடையாது, நானும் உங்க கூடயே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி, வெங்கட்ராமன் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூடவே கிளம்ப ஆரம்பிச்சாங்க. இந்த பைரவி அப்பதான் மாசம் என்ட்ரி கொடுக்குறாங்க. அந்த ஒரு டைம்ல எல்லாருமே பேக்கை தூக்கிட்டு எங்க போயிட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது உங்கள பத்தி நாங்க என்னென்னமோ நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நீங்க பண்ணிட்டு இருக்க காரியம் என்னையே கொல்ல நினைச்சீங்க. இதுக்கப்புறம் நாங்க எதுக்காக இந்த வீட்ல இருக்கணும்? இந்த வீட்டை விட்டு என்ன விரட்டணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே வந்து நடத்திடுறோம். நாங்களே இந்த வீட்டை விட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் இருந்துட்டு இந்த பைரவி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாங்க. பைரவியும் இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட ஊன்னு ஒப்பாரி வைக்கிறாங்க. நீ போயிட்டா நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பைரவி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான பாசம் வச்சிருந்தாலுமே கூட அவங்க செஞ்ச ஒரு தப்புனால இப்போ வசமா மாட்டிக்கிட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.